ஒவ்வொரு ஒரு நாட்களும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உலகத்திலே மிக பாரதூரமான விபத்துகள், வீதி விபத்துகள் சம்பவித்துக் கொண்டிருக்கிறது. பொதுவாக இலங்கை பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாட்களும் குறைந்தது மூன்று விபத்தாவது சம்பவிக்கின்றது. அதில் ஒருவராவது உயிரிழந்து போகின்றார். இது ஒரு பரிதாபமான நிலையும் வேதனைப்படக்கூடிய ஒரு நிலையுமாக இருந்து கொண்டிருக்கிறது. யாருடைய கவனக்குறைவால் இந்த வீதி விபத்துகள் இடம்பெறுகிறது அப்படின்னு சொன்னால், ஒரு பக்கம் வாகனத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்ற சாரதிகள், அடுத்த பக்கம் வாகனங்களை சரியாக பராமரிக்காமை என்ற இரண்டு விடயங்களை முன்வைக்கலாம். அதே நேரத்தில் வீதிகளில் போகின்ற பொழுது போட்டித்தன்மையுடன் வாகனத்தை செலுத்துவது, இது இலங்கையை பொறுத்த வரைக்கும் பேருந்துகளில் போட்டியாக இருக்கிறது. இலங்கை அரசுக்கு சொந்தமான சிடிபி பேருந்துகளும் அதே போல வந்து தனியாருக்கு சொந்தமான பேருந்துகளும் இந்த போட்டித்தன்மையை அதிகம் கடைபிடிக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. வீடியோ காட்சிகள் கூட இருக்கிறது. இந்த போட்டித்தன்மையால் பாதிக்கப்படுவது யார் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பயணிகள், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வியாபாரத்திற்காக நீங்கள் பயணிகளை அதிகம் ஏற்ற வேண்டும் என்பதற்காக நீங்கள் போட்டித்தன்மையோடு வாகனங்களை, இந்த பேருந்துகளை எல்லாம் செலுத்தி விபத்தை சம்பவிக்க வைத்து எதிரில் வருகின்றவர்களும் பாதிக்கப்பட்டு பேருந்துகளில் இருக்கின்றவர்களும் பாதிக்கப்பட்டு அதிகமான உயிரிழப்புகள் சம்பவிக்கின்ற ஒரு நிலை அதிகமாக இலங்கையிலே காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக மலையக பகுதிகளிலே செல்லுகின்ற வாகனங்கள் அதிகமாக பள்ளத்தாக்குகளிலே விழுந்து விபத்துக்குள்ளாவதும், ஏனையின் வீதியிலே பயணிக்கின்ற வாகனங்கள் அதிகமாக ஒன்றோடொன்று மோதி விபத்துக்குள்ளாவதும், அதே நேரத்தில் வீதிகளில் பயணிக்கின்ற வாகனங்கள் வீதிகளிலே பயணிக்கின்றவர்கள் மீது மோதி அல்லது ஏறி விபத்துக்குள்ளாவதும் இப்போது அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ இலங்கை அரசு வந்து ஒரு புதிய ஒரு நடைமுறையை கொண்டு வரப்போவதாக அறிவித்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னால், குறிப்பாக இது வந்து அதிகமாக கட்டாயப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியும், கட்டாயமாக இந்த பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. என்னன்னு சொன்னால், நீண்ட தூர பயணங்கள், அதாவது நூறு கிலோமீட்டருக்கு மேல் அதிகமாக செல்லுகின்ற வாகனங்கள் நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்துக்குள் நீங்கள் வந்து வாகன தரச்சான்றிதழ் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நடைமுறை ஒன்று கொண்டு வரப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்போது கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணமாக இருக்கலாம், கொழும்பிலிருந்து மலையகத்தை நோக்கி இருக்கலாம், அல்லது கொழும்பிலிருந்து நீங்கள் வந்து கொழும்பு எந்த ஒரு தூர பயணம் போவதாக இருந்தாலும், அதே மாதிரி அதே போன்று நீங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வருவதாக இருந்தாலும் நூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கின்ற பொது போக்குவரத்து சேவைகள், பொதுவாக கவனிக்கணும், பொது போக்குவரத்திலே ஈடுபடுகின்ற வாகனங்கள் நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்துக்குள் இந்த தரச்சான்றிதழை பெற வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இது இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் அடுத்த மாதத்தில் இருந்து வெகு விரைவில் இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நீண்ட தூர பேருந்து பயணங்களுக்கான அடிப்படை தர பரிசோதனை தான் முன்னெடுக்கப்பட இருக்கிறதாக அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இந்த திட்டம் அடுத்த மாதம் ஆரம்பத்திலிருந்து அனைத்து பேருந்துகளுக்கும் வந்து கட்டாயமாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இப்போது கொழும்பை மையமாக கொண்டு இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், கொழும்பில் உள்ள பெஸ்டியன் மாவத்தை மற்றும் மாகும்பர பல்வகை போக்குவரத்து நிலையத்தையும் மையமாக கொண்டு இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து ஆணைக்குழுவினுடைய மேற்பார்வையின் கீழ் இந்த திட்டம் வந்து செயற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான வழிமுறைகள் வந்து ஒரு சுற்றறிக்கை மூலமாக வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியும் குறித்த திணைக்களம் வந்து சொல்லியிருக்கிறது. ஆகவே இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் வீதி விபத்துக்கள் குறையுமா அப்படின்ற ஒரு கேள்வி ஆழமாகவே முன்வைக்க வேண்டும். அதாவது ஒரு பேருந்து விபத்து அல்லது ஒரு வாகன விபத்து இடம்பெறுகிறது என்று சொன்னால் அந்த குறித்த பேருந்துகளை சரியாக பராமரிக்காமை என்றது ஒரு விடயம் இருக்கிறது. ஆனால் இந்த வாகனங்கள் தரம் சரியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சான்றிதழை எடுத்துக்கொண்டு பயணித்தால் அடுத்த கட்டமாக வாகனத்தை செலுத்துகின்ற சாரதியிலும் இருக்கிறது அந்த வாகனம் விபத்துக்குள்ளாமல் சரியான இடங்களுக்கு சரியான முறையிலே பாதுகாப்பாக போய் சேருவது என்பது. ஆகவே ஒரு சாரதி, ஒரு வாகனம் என்னதான் பழுதுபட்டிருந்தாலும் கூட ஒரு சரியான ஒரு சாரதியாக இருந்தால், அந்த டிரைவர் சரியாக இருந்தால் அந்த வாகனத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பாதுகாப்பான முறையிலே நிறுத்த முடியும் என்றது இங்கே கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம். ஆனால் வாகனத்திற்கு மட்டும் இந்த வாகனம் சரியாக இருக்கிறது, இயங்குவதற்கு தூர பயணங்கள் போவதற்கு இந்த வாகனத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்ற ஒரு சான்றிதழை எடுத்துக்கொண்டு வாகன விபத்துக்களை குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக முடியாது. இது இப்போது புதிய நடைமுறைக்கு வரப்போகிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள்.